கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். பாருங்கள், இங்கே சொல்லும்போது ஒரு வார்த்தை, இந்த வசனத்தை படிக்கும்பொழுது உங்களுக்கு எந்த வார்த்தை உங்களுடைய மனதில் ஆழமாய் பதிகிறதோ என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த வசனத்தை படித்த போது ஒரே ஒரு வார்த்தை என் உள்ளத்தை அதிகமாக கவர்ந்தது, என் உள்ளத்தை அதிகமாக பாதித்தது. அந்த வார்த்தை என்னவென்றால், என் தேவனே தாமதியாதேயும் என்ற அந்த வார்த்தை. என் தேவனே தாமதியாதேயும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில லேட் பண்ணாதீங்கப்பா. என் வாழ்க்கையில நீங்க செய்ய நினைச்சிருக்கிற நன்மையை லேட் பண்ணாதீங்கப்பா. நீங்க செய்ய நினைச்சதை செஞ்சு முடிச்சிருங்க ஆண்டவரே, லேட் பண்ணாதீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, காலதாமதம் செய்யாதிரும் ஆண்டவரே. நீர் காலதாமதம் செய்யும் பொழுது அதற்கு பொறுமையுடன் காத்திருக்கக்கூடிய பலன் எனக்கு இல்லை ஆண்டவரே. பொறுமையுடன் காத்திருக்கக்கூடிய திராணி எனக்கு இல்லை. தேவனே, என் வாழ்க்கையில நன்மையை லேட் பண்ணாதீங்க ஆண்டவரே. எனக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் நடக்கட்டும் ஆண்டவரே. எனக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்கட்டும் ஆண்டவரே. எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் சீக்கிரமாய் வந்து நேரிடட்டும் ஆண்டவரே. அப்பா, என் வாழ்க்கையில ஆண்டவரே எதையுமே நீங்க லேட் பண்ணவே கூடாது ஆண்டவரே என்று சொல்லி இங்கே தாவீது குறிப்பிடுகிறார். பாருங்கள் அருமையானவர்களே, இந்த நாற்பதாம் சங்கீதத்துல தன்னுடைய துக்கத்தை, தன்னுடைய கவலைகளை, தன்னுடைய வேதனைகளை எல்லாவற்றையும் அவர் தெரிவிக்கிறார். எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்கக்கூடாது இருக்கிறது, அவைகளின் தலை மயிரிலும் அதிகமாய் இருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது என்பதாக இதே அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். அப்படியானால் ஏன் அவர் கால தாமதியாக்க பண்ணாதீங்கன்னு சொல்லுகிறார் என்றால், என் இருதயம் சோர்ந்து போகுது ஆண்டவரே. இன்னைக்கு நடந்துடுமா, இன்னைக்கு நடந்துடுமா, இன்னைக்கு முடிஞ்சிருமா என்று ஒரு எதிர்பார்ப்போடு கூட நான் காத்திருக்கிறேன், ஒரு எதிர்பார்ப்போடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் எதிர்பார்ப்புகள் எல்லாம் இந்த உலகம் உடைத்து விடுகிறது. எனவே என் இருதயம் சோர்ந்து போகிறது. நான் துதிக்கிறவன் தான், நான் கர்த்தரை ஆராதிக்கிறவன் தான், நான் கர்த்தருக்காக வாழ்கிறவன் தான். ஆனால் என்னை சுற்றிலும் நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது, என்னை சுற்றிலும் நடக்கிற எல்லா விதமான சூழ்நிலைகளை நான் பார்க்கும்போது என் இருதயம் எனக்குள்ளே சோர்ந்து விடுகிறது என்பதாக தாவீது சொல்லுகிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கால தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தாமதங்கள் வந்து கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். தாமதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. கால தாமதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் கொண்டு வருகிறது. ஏனென்றால் வேதத்தில் அழகாக நாம் படிக்கிறோம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் காத்திருக்கிற காத்திருக்குதல், நம்ம காத்திருக்க காத்திருக்க கர்த்தர் நம்ம உயரத்தை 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 உயரத்தில் கொண்டு போக விரும்புகிறார். தேவனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் விட் ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். அவர்களை உயர்த்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏதோ ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறவில்லையா? ஏதோ ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில நடக்காமல் அப்படியே காலதாமதத்தோடு கூட காணப்படுகிறதா? கவலைப்படாதிருங்கள். இன்னும் அதிகமாக தெய்வ சமூகத்தில் காத்திருப்போம். என்ன பாஸ்டர் நீங்களே இதே தான் சொல்கிறீங்க, நான் காத்திருந்து காத்திருந்து எனக்கு வயசாகி போச்சு, நான் காத்திருந்து காத்திருந்து நான் என்னுடைய கண்கள் பூத்து போச்சு, நான் காத்திருந்து காத்திருந்து என் இருதயம் சோர்ந்து போச்சு, இன்னமும் காத்திருக்கணும்னா நான் எப்படி காத்திருப்பேன்னு சொல்லி சொல்கிறீங்களா? வேதம் நமக்கு அதுதாங்க கற்றுக் கொடுக்கிறது. ஆபிரகாம் இருபத்தைந்து வருடங்கள் காத்திருந்தார். ஒரு குமாரனை பெறுவதற்கு அவர் காத்திருந்த ஆண்டுகள் இருபத்தைந்து வருடங்கள். இருபத்தைந்து வருடங்கள் அவருடைய வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு ஆனதாம். ஆபிரகாம் அந்த நூறாவது வயதிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஆமென், தொண்ணூத்தொம்பது நூறு வயதிலே ஒரு குமாரனை அவர்கள் பெறுகிறார்கள். உலகம் சொல்லும் இந்த வயதில் சாத்தியமே இல்லை, உலகம் சொல்லும் சாத்தியமில்லை, உன் வாழ்க்கையில் இது நடப்பதற்கு சாத்தியமில்லை, உன் வாழ்க்கையில் இது நிறைவேறுவதற்கு சாத்தியமில்லை என்று உலகம் சொல்லும். ஆனால் தேவனுடைய வார்த்தைகள் அப்படி சொல்லவில்லை. அது சாத்தியமாகும். தேவனுடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. அவருடைய வார்த்தையினாலே அற்புதம் நடக்கும். கர்த்தருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு எத்தனை வருடங்கள் ஆனாலும் தேவனுடைய வார்த்தையினாலே அற்புதங்கள் நடக்கும். தேவனுடைய வார்த்தையினாலே ஆமீன் அதிசயங்கள் நடக்கும். அவருடைய வார்த்தையிலே வல்லமை உள்ள தேவன். அவருக்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, அவருக்காக காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி உங்கள் கால தாமதங்களுக்கு தேவன் நன்மையானதை செய்ய வல்லவராகிறார். வேதம் சொல்லுகிறது, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். இந்த வசனங்களை சொல்லி சொல்லி தாங்க நம்முடைய வாழ்க்கையில தேர்ச்சி கொள்ள முடியும். அது சீக்கிரத்தில் உங்கள் பிரச்சனை நீங்கும். அது சீக்கிரத்தில் உங்கள் போராட்டத்துக்கு ஒரு முடிவுக்கு வரும். அது சீக்கிரத்தில் உங்கள் உபத்திரவங்கள் மாறும். அது சீக்கிரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக முடியும். அது சீக்கிரத்தில் நீங்கி விடுது லேசான உபத்திரவம். வாய்களிலே சொல்லுங்க, அது சீக்கிரத்தில் நீங்கி விடுது லேசான உபத்திரவம். அது சீக்கிரத்தில் நீங்கும். அது சீக்கிரத்தில் பிரச்சனை மாறும். அது சீக்கிரத்தில் எனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். அது சீக்கிரத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். அல்லேலூயா.
இந்த அதிகால வேளையில் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், அது சீக்கிரத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் மாறும். அது சீக்கிரத்தில் உங்கள் உபத்திரவங்கள் மறைந்து போகும். அது சீக்கிரத்தில் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். அது சீக்கிரத்தில் உங்களுக்கு நன்மையை கர்த்தர் உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் வீட்டின் வாசப்படியிலே நன்மைகள் நடக்கும். உங்கள் வீட்டிற்கு நன்மைகள் உங்களை தேடி வரும் இயேசுவின் நாமத்தில். நன்மை செய்கிற தேவன் அவர். நன்மை செய்கிறவராக சுற்றித்திருந்தார் என் தேவன். உங்களுக்கு அவர் நன்மையை கட்டாயம் செய்வார். அது சீக்கிரத்தில் எனக்கு வேலை கிடைக்கும். அது சீக்கிரத்தில் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது சீக்கிரத்தில் எனக்கு நன்மைகள் உண்டாகும். அது சீக்கிரத்தில் எனக்கு வர வேண்டிய பணங்கள் தடையில்லாமல் வந்து நேரிடும். அது சீக்கிரத்தில் எல்லா காரியங்களும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அது சீக்கிரத்தில் எல்லா காரியங்களும் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவார். அது சீக்கிரத்தில் எல்லா விதமான நன்மைகளும் எனக்கு உண்டாயிருக்கும். என் தேவன் அது சீக்கிரத்தில் எல்லாவற்றையும் மாற்றப் போகிறார். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல இந்த வேளையிலப்பா கால தாமதங்களை எங்கள் வாழ்க்கையில சோர்வுகளை, பலவீனங்களை, கவலைகளை, கண்ணீர்களை, உபத்திரவங்களை வரவேற்கிறது ஆண்டவரே. இதோ இந்த வேளையில இந்த கால தாமதங்களை கர்த்தர் மாற்றி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் எத்தனை காலத்துக்கு ஆண்டவரை நாங்கள் வெயிட் பண்ணுவது? இன்னும் எத்தனை காலத்துக்கு ஆண்டவரை நாங்கள் பொறுத்திருப்பது? இன்னும் எத்தனை காலத்துக்கு ஆண்டவரை நாங்கள் ஆண்டவரை காத்திருப்பது? தேவனே, இவை எல்லாவற்றையும் தேவன் மாற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்களுடைய காத்திருப்பு வீண் போகாதபடி, எங்களுடைய காத்திருப்பு வீண் போகாதபடி தேவன் எங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகக்கூடாது. எங்கள் வாழ்க்கையில நீங்கள் அற்புதங்களை செய்யணும். எங்கள் வாழ்க்கையில நீங்கள் அதிசயங்களை செய்யணும். எங்க வாழ்க்கையில நீங்க நன்மையான காரியங்களை செய்யணும். பாரத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதே எங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய காரியங்கள் நடப்பதாக, தேவனுடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நன்மையாய் முடிவதாக, தேவனுடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற காரியங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக ராஜா. ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாதிரும் ஆண்டவரே. சோர்ந்து போக விடாதிருங்க ஆண்டவரே. காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு எதற்காக காத்திருக்கிறார்களோ அந்த காரியங்களிலே ஒரு அற்புதம் நடப்பதாக, எந்த காரியங்களுக்காக காத்திருக்கிறார்களோ அந்த காரியங்களிலே உள்ள அதிசயம் நடப்பதாக ராஜா. சேனைகளின் கர்த்தரானவர் அற்புதங்களை செய்ய போவதற்காக நன்றி. சேனைகளின் கர்த்தரானவர் அதிசயங்களை செய்ய போவதற்காக நன்றி. தேவனே தாமதியாதேயும், தேவனே தாமதியாதேயும், ஒரு அற்புதத்தை நீ செய்யும். அற்புதத்தின் கரம் ஒவ்வொருவருக்காக நீட்டப்படுவதாக ராஜா. அப்பா, சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவருக்காக எழுந்து ஓடணுமே, இன்னும் ஆண்டவருக்காக பிரகாசிக்கணுமே. சோர்வுகளை மாற்றுங்க ஆண்டவரே. எல்லா சோர்வின் ஆவிகள், எல்லா பலவீனத்தின் ஆவிகள், எல்லா அவிசுவாசத்தின் ஆவிகள், எல்லா பின்மாற்றத்தின் ஆவிகள், சோர்வை உண்டாக்குகிற கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. இப்பொழுதே எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானவர் ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவானவர் பலப்படுத்தும். சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் எல்லா சோர்வுகளும் விலகுவதாக. ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். உம்முடைய பலன் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக இந்த வேளையில பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தேவனால் எல்லாம் கூடும். தேவனே தாமதியாதேயும், தேவனே தாமதியாதேயும். நீர் கிருபையாய் மனமிறங்கி, நீர் கிருபையாய் மனமிறங்கி அற்புதத்தை செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே, தேவனிடத்தில் நன்மைகளை எதிர்பார்க்கிறோம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்லப்படுகிறது போல ஒவ்வொருடைய உபத்திரவங்களும் அது சீக்கிரத்திலே நீங்கிவிட பண்ணுங்க ராஜா. என் தேவன் அதிகாலையில் நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதாக, எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் வருவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.